தூதர் என்ற முறையில சொல்லுவேன். மார்க்க விஷயில மசாயில்களை தான் என்ன செய்வேன், நான் வந்து மனிதர் என்ற முறையில இறை தூதர்னு சொல்லுவேனே தவிர மற்றபடி மனிதன் என்ற முறையில உள்ள கட்டளைகளை எல்லாம் நீங்க சிந்திச்சு ஏத்துக்கிறீங்க, கண்ணை மூடிட்டு ஏத்துக்கிறாதீங்க, கரெக்டா இருந்தா மட்டும் ஏத்துக்கிறீங்க. இப்படி சொன்ன எப்படி சொன்னாலும் ஏத்துக்கிற தயாரா இருக்கிற ஒரு கூட்டத்துல போய் இது அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்புனது வந்து எப்படி சமைக்கிறது கற்றுத்தரேன் அனுப்பலையில, சமையல் இப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொன்னா அது நீ கேட்க தேவையில்லை. சமைக்கிறதா இருந்தால் முதல்ல சோத்தை போடுங்கள், அப்புறமேல கறியை போடுங்கன்னு சொன்னா இது ரசூலா அவங்க சொல்லித் தரணும். இதை சொல்லி தரக்கு ஒரு இறைவற்றின் தூதர் வரணுமான்னு இதை நீங்களா கண்டுபிடிச்சிக்கிறீங்களா? நம்மளா கண்டுபிடிச்சிக்கிற விஷயத்துக்குலாம் இறை தூதர் தேவையில்லை. எதை கண்டுபிடிக்க இயலாது? அல்லாவை எப்படி வணங்கணும், அல்லாஹ் என்ன விரும்புறான், அது நம்ம கண்டுபிடிக்க இயலாது. அது அவன் தான் சொல்லித் தரணும். அதுக்குத்தான் தூதர் என்பதை அழகா விளக்கி தன்னை எந்த நிலை நான் மனிதன் என்பதையும் அதே நேரத்தில் தூதர் என்பதையும் இவ்வளவு அழகா விளக்குறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்துல அவங்க ஏமாத்துறதுக்கு இந்த ஆன்மீகத்தை காட்டி அந்த மக்களை தப்பான வழிக்கு கொண்டு போறதுக்கு அவங்க விரும்பவே இல்லை. அதை விட பாருங்க, ஒரு பள்ளிவாசல்ல ஏத்திக்காப்பு இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல ரமலான் வந்துட்டா ஒவ்வொரு வருஷமும் ஏத்திக்காப்பு இருப்பாங்க. கடைசி 10 நாள் ஏத்திக்காப்புனா என்ன? அதுல சில சரத்துகள் இருக்கு ஏத்திக்காப்புல. ஏத்திக்காப்புனா அங்கேயே தங்கி இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது, அவசியமான மலஜல தேவை இருக்குல்ல, இந்த அவசிய தேவைன்னா இந்த அத்தியாவசிய தேவை, இந்த தேவைக்கு தவிர வேற எதுக்கும் வெளியே போகக்கூடாது. பள்ளிவாசல்ல ஒண்ணுக்கு இருக்க முடியும். அப்ப மலஜலம் கழிக்கிறாங்க வெளியே போய் தானே செய்யணும். அங்கே கக்கு அங்கே கழிச்சுக்கலாம். அப்படி வெளியே போய்தான் மலஜலம் கழிக்கிற மெத்த ஏற்பாடு இருக்குமானால் போயிட்டு வரலாம். வெளியே போறவனு தப்பு இல்லை. ஏத்திக்காப்புக்கு அது இடைஞ்சல் இல்லை. எதுக்கு தான் போகலாம்? சிறுநீர் கழிக்க வெளியே போகலாம். மற்றபடி இந்த 10 நாட்களுமே அங்கேயே தங்கி கொண்டு வணங்கி கொண்டு ஓதிக்கொண்டு இருக்கணும். வீண் பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்ளணும். இதெல்லாம் ஏத்திக்காப்புடைய சட்டம் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திக்காப்புல இருக்கிறாங்க. இருக்கும்போது அவங்க மனைவியர் வந்து நின்று பேசிட்டு போவாங்க. எத்தனை 10 நாள்ல இருக்குது, 10 நாள் எத்தனை தேவைகள் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியாது. அப்ப சபியாங்கிற மனைவி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கிறாங்க. பள்ளிவாசல் வெளியே வாசல்ல அவங்க வந்து நின்று இந்த மாதிரி என்ன பேசினாலும் தெரியல, பேசிக்கிட்டு நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் உள்பகுதியில் நிக்கிறாங்க, அந்த வெளியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு அன்சாரி மதீனாவை சேர்ந்த ரெண்டு தோழர்கள் அப்படி போயிட்டு இருக்காங்க, கடந்து போயிட்டாங்க. போனவங்க என்ன செய்யறாங்கன்னா, அலா ரிஸ்லிக்குமா அப்படி இல்லைங்க, வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. போன ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இது வந்து என் மனைவி சஃபியா, என் மனைவியோட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சும்மா போனாலும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, ஏன் அப்ப சும்மா போயிருக்க மாட்டாங்கன்னு விளங்குது. போகும்போது பார்த்துட்டு போயிருப்பாங்க போல இருக்கு, கவனிச்சிருப்பாங்க. இல்லாட்டி சும்மா கூப்பிட மாட்டாங்கல்ல, இவங்க ஏதோ ஒரு மாதிரியா ஒரு காத்திருப்பாங்க, ஆக்ஷன் இருந்திருக்கும். உடனே கூப்பிட்டுறாங்க, ரசூலுல்லாஹ் வாங்கன்னு கூப்பிட்டு என் மனைவி சபியாவோட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் என்னத்துக்கு இதை வந்து எங்கள்கிட்ட சொல்றிய அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்தம் ஓடுற ரத்த நாளங்கள்ல எல்லாம் சைத்தான் இருக்கிறான்ப்பா, மனுஷனுக்குள்ள ஓடிட்டு இருக்கான். ரத்தம் ஓடுற இடத்துக்குள்ள எல்லாம் என்ன செய்யறான், சைத்தான் ஓடுறான். நீங்க இங்க இருந்து போயிருவீங்க, போகும்போது எண்ணம் இருக்காது. கொஞ்சம் நேரம் சென்று ரசூலுல்லாஹ் ஒரு பொம்பளை விட்டு பேசிட்டு இருந்தாங்களே, இருட்டு நேரம், அதை இந்த மாதிரி விளக்கெல்லாம் கிடையாது அந்த காலத்துல, இரவு நேரம் ஒரு பொம்பளை ரசூலுல்லாஹ்க்கு என்ன பேச்சு, யார் அந்த பொம்பளை, எல்லாம் ஒரு பொம்பளை பேசிட்டு இருக்கிற என்ன இது அப்படி சைத்தான் போடுவான், அப்படி பரவும் பெருகிடும். அவர் ஒன்னும் நாலு பேர்ட்ட சொல்லுவாரு. அப்ப இது என்ன செய்யறாங்க, நான் கூப்பிட்டு இது சொல்ல தேவையே இல்லை, போட நான் எப்படியோ நடந்துக்கிறேன். என்ன ஆன்மீக தலைவர்கள் தான் எந்த பொம்பளையும் தனியா சந்திக்கலாமே, மகள் தந்தை ஒரு கொண்டுக்கிறாங்களே, கேட்டா என்ன செய்வாங்க, ஷேகுக்கும் முரீதுக்கும் உள்ள உறவு என்ன, தந்தை மகள்ங்கிற உறவு தான். அதனால ஒரு தந்தைக்கு முன்னாடி மகள் இருக்கிற மாதிரி ஷேகுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை போய் எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கலாம். அது ஒரு தப்பு இல்லைன்னு சொன்னா அந்த மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களா? நான் பேசிட்டு தான் இந்த பெண் அதனால கேட்கலாம்ல, அவன் பேசிட்டு தான் இந்த ஊராட்டு பொம்பளை தான், அதனால என்ன நான் தந்தை அவங்க மகள் சொல்லலாம்ல. சொன்னா இவன் சொல்லும் போது ஏத்துக்கிறாங்களே, அவங்க சொன்னா ஏத்துக்க மாட்டாங்களா? இந்த ஏமாத்து பிராடு பேர்வழிகள் சொல்றாங்களே, இதே மக்கள் ஏத்துக்கிற தயாரா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா ஏத்துக்கிற பெரிய கஷ்டமா? கரெக்ட் தாங்க அப்படின்னு போயிருக்கலாம். கூப்பிட விட்டு மனுஷன் சைத்தான் இருக்கான், என்ன விஷயத்தை அந்த மாதிரி நீங்க நினைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு விளக்கம் வியாக்கியானம் கொடுத்து, அதாவது பரிசுத்தமா இருந்தால் மாத்திரம் பத்தாது, பரிசுத்தமா இருக்கிறோம் என்பது வெளி உலகத்துக்கு தெரிகிற மாதிரி பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தமா தான் அவங்க உள்ளவர்கள் இருந்தாங்க, அது மாத்திரம் பத்தாது, சந்தேகத்துடைய சாயல் கூட படியக்கூடாது, சந்தேகத்துக்குரிய வாசல் கூட என்ன செய்யக்கூடாது, திறந்துடக்கூடாது என்பதுல இவ்வளவு பரிசுத்தமாக இருந்து அந்த இடத்துல நம்ம ஒரு ஆன்மீக தலைவருங்கிற முறையில இதை எப்படி சமாளிச்சிருக்கணும். ஆன்மீக தலைவர் 1000 விஷயம் இருக்குங்க, சேகுன்னா வந்து கேட்டு தான் வருவாங்க, ஆம்பளை வருவாங்க பொம்பளை வருவாங்க, பல மாதிரி இதெல்லாம் இதை பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படின்னா கேட்க தயார் தான் அந்த மக்கள். இப்படி செய்ய நினைக்கிறையே. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு மனிதனை நம்ம பார்க்கிறோம் வரலாற்றுல. எல்லா வகையிலும் ஏமாற்ற வாசல் திறந்து விட்டு இருந்தும் கூட கொஞ்சம் கூட அதை யூஸ் பண்ணிக்க தெரியாத, விரும்பாத, அதை வெறுக்கக்கூடிய ஒரு தலைவரை நம்ம பார்க்கிறோம். அதை சொல்றாங்க, இன்னி ஹசீத்து ஐ எக்கதி வகையை குழுவிக்குமா செய்யன், உங்க உள்ளத்துல எனக்கு ஒரு கெட்டணத்தை போட்டுருவான் சைத்தான். புகாரில் வரக்கூடிய Hadhees, ஆயிஷா நாயகி சபியா அவங்களே அறிவிக்கக்கூடிய Hadhees ஐ நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அவங்களுடைய மகன் இறந்த சம்பவம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் இப்ராஹிம் ரொம்ப விருப்பமாக அன்பா வளர்க்குறாங்க. ஏன்னா ஆம்பளை பிள்ளை இல்லாம இருந்து ஒரு ஆம்பளை பிள்ளை அபுத்தர்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆண் வாரிசு ஏற்றவர், அதை உடைக்கிற மாதிரி ஆம்பளை பிள்ளை. அந்த மரணம் வந்து ரொம்ப பாதிச்சது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற எந்த அவங்க வரலாற்றுல அவங்க சோகத்தை பற்றி Hadhees கள் அதிகமா கிடைக்கல. கிடைச்சிருக்கிற Hadhees எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இப்ராஹிம் மரணிக்கும் பொழுது அவங்களுடைய சோகம் ரொம்ப அதிகமா இருக்குது. எந்த அளவுக்கு வார்த்தைகளை சொல்றாங்கன்னா, அல்ல ஐனு ததுமவு, கண்கள் ரத்த கண்ணீரை வடிக்கிறது அந்த மரணத்தை போது சொல்றாங்க மகன் இறந்த உடனே. ஒரு கல்வி யஹசுனு, உள்ளம் வந்து வேதனையால் விம்முகிறது. இன்னாலி பிராத்திக்கையா இப்ராஹிம்ல மஹசூனுன், இப்ராஹிமே உன் பிரிவை நினைத்து நான் ரொம்ப கவலைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி கண்கள் வடிகிற அளவுக்கு மீறி கண்ணீர் வடிகிறத பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய நீங்களும் அழுவுறீங்க, இந்த கேட்கிற சஹாபாக்கள் கேட்கிற அளவுக்கு, நீங்களுமா அழுவுறீங்கன்னு கேட்கிற அளவுக்கு. ஆமாப்பா, இது இறக்க உணர்வு எல்லா மனுஷனுக்கும் உண்டு. யாரா இருந்தாலும் அழுவான். இப்படி பிரியம் வச்சிருந்தா அழுக வரத்தான், ஒப்பாரி வைக்கக்கூடாது, அழுவு ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி பிரியம் வச்சிருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி பிரியம் வச்சிருக்கிற இப்ராஹிம் இறந்த அன்னைக்கு பார்த்து சூரிய கிரகணம் ஏற்படுது. அன்னைக்கு பார்த்து சூரிய கிரகணம். அப்ப சூரிய கிரகணம் ஏற்பட்ட உடனே மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க? எதுக்கு சூரிய கிரகணம் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இறந்தாச்சுல, அதுக்கு தான் வானம் கூட துக்கம் அனுஷ்டிக்குது. அதனால துக்கம் தானே சூரிய கிரகணம் டைட்டா போயிரும்ல. அப்ப சோகத்தை காட்டுது, வானம் கூட சோகத்தை காட்டுகிறது, வானம் கூட துக்கத்தை அனுஷ்டிக்குது, அதனாலதான் சூரிய கிரகணம் ஏற்பட்டுருச்சுன்னு பேசிக்கிறாங்க. உடனே இதை பேசாம இதை கண்டுக்கிறாம இருந்திருக்கலாம். கண்டுக்கிறக்கூடிய மனநிலையிலே அவங்க இல்ல, கவலையில இருக்கிறாங்க. கவலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எல்லாம் கண்டுக்கிற மாட்டார். அதாவது தப்பா இருந்தா கூட கவலை உச்ச கட்டத்தில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கண்டாலும் காணாம தான் போயிட்டு இருப்போம். இப்ப ஒரு புருஷன் இறந்து போயிட்டான், ஒரு பொண்ணு புருஷன் இறந்து போன அப்படி கவலையில உட்காந்துட்டு இருக்கிறா. ரெண்டு பிள்ளைகள் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும், கண்ணுக்கு தெரியத்தான் செய்யும், அதை கண்டுக்கிற மாட்டான். அதை விட ஒரு பெரிய விஷயம் அவளுக்கு நடந்திருக்குது. இந்த சண்டை ஒரு சின்ன விஷயம். இன்னைக்கு நேற்று சண்டை போட்டா தடுத்து விடுவா, இது ஒரு தட்டை ஒரு தட்டை தட்டி சண்டை நிப்பாட்டி இருப்பா அந்த பொம்பளை. ஆனா புருஷன் இறந்து சோகத்துல அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற அன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளும் சண்டை போட்டுட்டு இருக்குது. வேற ஆளுக்கும் வந்து பார்த்துதான் பிரிச்சு விடுவாங்களே தவிர இவன் அந்த யோசனையில தான் இருந்துட்டு இருப்பான். கண்ணுக்கு முன்னாடி தன்னுடைய பிள்ளைகள் அடிச்சுக்கிறது போல நினைக்க மாட்டான். ஏன்னா சோகம் அதிகமாகும் பொழுது சின்ன விஷயங்கள்லாம் கவனத்துக்கு வராது. அப்ப மகன் இறந்த சோகத்தில் இருக்கும் பொழுது இப்படி மக்கள் பேசிக்கிட்டா கூட சும்மா இருந்துருவாங்க மனுஷன். மக்கள் பேசிக்கிட்டா கூட தப்பா இருந்தா கூட அதை விமர்சிக்கிற மூடுல இருக்க மாட்டான் யாருமே. அதை விமர்சினா மகன் இவ்வளவு அன்பா வச்சிருந்த ஒரு மகன் இறந்திருக்கும் பொழுது அந்த சோகம் தான் பெருசா நாளைக்கு சொல்லிக்கிறோம் என்ன பேசிட்டு போறாங்க, இப்ப அதுக்குள்ள மூடு சரியில்லை அப்படித்தான் நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை எல்லாத்துக்கும் ஏற்படும். உடனே அந்த சோகத்துக்கு மூளையில வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து போங்க வாலி வருது, மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்ன ஷம்ஸ வல் கமர லா யன்கசிஃபானி லி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்தி. இந்த சூரியனும் சந்திரனும் எந்த மனிதனுடைய பிறப்புக்காகவோ எந்த மனிதனுடைய இறப்புக்காகவோ கிரகணத்தை மேற்கொள்வதில்லை, கிரகணம் ஏற்படுவதில்லை. இது அல்லாஹ் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான், அந்த ஏற்பாட்டின் பிரகாரம் நடந்து கொண்டே இருக்கிறது என்று அறிவியல் விளக்கம் தாங்க கொடுத்தாங்க, விஞ்ஞான விளக்கம் சொன்னாங்க, காரணத்தை சொன்னாங்களே தவிர இதை வந்து தனக்கு சாதகமா ஆக்கி இருந்தால் அந்த மக்கள் நம்ப தயாரா இருந்தாங்க. நம்புறது அவங்க தானே கருத்தையை சொன்னாங்க, அவங்க தானே முந்திக்கிட்டு இந்த கருத்தையே வந்து பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அந்த ஒரு தகுதியை தனக்கு அதிகப்படுத்திக் கொள்வதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைக்கே இப்படி நடக்குதுன்னா ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க, அப்படி ஒரு எண்ணத்தை உண்டாக்கி இருக்கலாம்ல. அவங்க மகன் இறந்ததுக்கே சூரிய கிரகணம் ஏற்படுது, அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி விட்டு வாழ்ற வரைக்கும் ஒரு அந்தஸ்தோட வாழ்ந்துட்டு போயிருக்கணும். இன்னும் கொஞ்சம் அந்தஸ்து அதிகம் தானே, இன்னும் கொஞ்சம் மதிப்பு அதிகம் தானே, இல்லையே வந்து உடனே தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. யாருடைய மரணத்துக்கு இதெல்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கும்.